Hi friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடி வந்து புத்தா புக்கோட பிளாக் புக் ரிவ்யூ வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து நல்லாவே ரெஸ்பான்ஸ் வந்து கொடு கிடச்சிருக்கு. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து thank you. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வந்து எஸ்எம் தமிழ் புக் வச்சுருக்கீங்க, புத்தா புக் வாங்கணும்னு யோசிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த புத்தா புக் வாங்கி வச்சுருக்கீங்க, எஸ்எம் தமிழ் புக் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இந்த வீடியோ வந்து நான் கொடுக்க போகிறேன். ரெண்டு புக்கோட ஒப்பீடு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். இது ஃபஸ்ட்டு வந்து புத்தா புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க புக்குக்கு முதல்ல போட்டாங்க, பல்வேறு வெளி புத்தக விவரங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்தது அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உள்ளேயுமே அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எவ்வளோ வந்து மேக்ஸிமம் அவங்களால எடுத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ டாபிக்ஸையும் வந்து அவ்வளவும் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேஜஸ் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? தொள்ளாயிரம் பேஜஸ் வந்து இருக்குது. இதையே நம்ம படிச்சுட்டாவே நமக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு கண்டென்ட் வந்து நிறையாவே சார் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோர் படிக்கிற நமக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை படித்து இதை ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம படித்து ரிவிஷன் விட்டுட்டாவே நமக்கு போதுமானது தான். ஏன்னா நம்ம வந்து நிறைய அவுட் சோர்ஸை வந்து நம்ம வந்து சோர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எங்கே படிக்கலாம் எங்கே படிக்கலாம்னு தேடிக்கிட்டே இருக்கிறத விட இந்த புக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி எஸ்எம் தமிழ் புக் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை நீங்கள் வச்சுருக்கீங்க, இதில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சாரோட புக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் பிரிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க சாரு. உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், பிளாக்கு ஒயிட்டு ப்ளூ மூணு கலருமே சேர்ந்த மாதிரி வரும். இவங்களும் வந்து பிரித்து எழுதுக அப்படின்னா அந்த புணர்ச்சி கொடுத்து பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க. இவங்களும் சாரும் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னா இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னாவே தெரியும், இப்போ ஒவ்வொரு கிளாஸ் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் இருக்கிற பிரித்து எழுதுக தான் சார் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்கில் வந்து அங்கங்கே கவர் ஆகிருக்கும்ல, அதையுமே எடுத்து வந்து சார் கொடுத்துருக்காங்க. அதாவது புக் பேக் இருக்கும்ல, இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்க விஷயங்களையும் சார் வந்து எடுத்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ரெண்டு புக்குமே உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? கான்செப்ட் வந்து எல்லாமே ஓரளவுக்கு ஒத்து போகிற கான்செப்ட் தான். இவங்க வந்து ஸ்கூல் புக்கையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து புத்தாவோட பிங்க் புக் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு ஸ்கூல் புக் வந்து கண்டென்ட் வந்து மெர்ஜ் ஆகும். ஒன் செகண்ட், இங்கே பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புணர்ச்சி விதிகளை வந்து ரொம்ப டீப்பாகவே சார் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினர்ச்சி புணர்ச்சி விதிகளை வந்து கொடுத்து முடிச்சுட்டு இவங்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக கொடுக்கல சார். ஓகேங்களா? அவங்க எப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து வைஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா என்னென்ன எழுத்து எவ்வளோ பிரித்து எழுதுக இருக்கும், ஆவன்னா ஈனா, அதே மாதிரி ஒவ்வொரு வேர்ட்ஸ்க்குமே சார் வந்து கொடுத்துருக்காங்க. மா யா ரா லா இப்படி அந்த வேர்ட்ஸில் வருது பாருங்கள். பா அப்படின்னா பால ஆரம்பித்து பூ பி போ வரைக்குமே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து ஸ்கூல் புக் வந்து இந்த புக்கில் கவர் ஆகலை. ஆனால் பிங்க் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்குமே வந்து கவர் ஆகிருக்கும். அதனால தான் அவங்க வெளி புக்லேயே வந்து போட்டுட்டாங்க, வெளியிலேயே வெளி புத்தக விவரங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டதுன்னு. ஆனால் இந்த புக் வந்து ஸ்கூல் புக்குமே வந்து கவர் ஆகிருக்கும். உங்ககிட்ட புத்தாவோட பிளாக் புக் மட்டும் இருக்குது அப்படின்னா இதில் வந்து ஓரளவுக்கு ஸ்கூல் புக் வந்து மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் பிங்க் புக்கு பிளாக் புக் இருக்குது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? இந்த புக் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இந்த புக்லேயுமே ஸ்கூல் புக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிடும். ஓகேங்களா? இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.